ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட புஸ் கிரியேஷன்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடிப்படையாக ஒரு ப்ளவுஸுக்கு கொக்கி எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து சாம்பிளுக்கு நான் கொக்கி எப்படி தைக்கிறதுன்னு துணியில் தைச்சி காட்டுறேங்க. அதுக்கு நம்ம ரெண்டு இன்ச்சு துணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு இன்ச்சு துணி எடுத்து ரெண்டாக மடித்து தையல் போட்டுக்கலாங்க. தையல் போட்டுட்டு நம்மளுக்கு எந்தெந்த இடத்துல கொக்கி வேணும் அப்படிங்கிறத நம்ம த தைக்க போகிறோங்க. இப்போ நான் இதையவே ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. கொக்கி தைக்கிறதுக்கு ஒரு பீஸும், கொக்கி மாட்டுவோம் இல்லைங்களா, அந்த நூல் கட்டுறதுக்கு ஒரு பீஸும் நான் ரெண்டு பீஸாக கட் பண்ணியிருக்கேங்க. அந்த ரெண்டு பீஸுக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொக்கி கட்டிக்கலாங்க. கொக்கி கட்டுறதுக்கு நம்ம ஊசியில் வந்து ரெண்டு நூலை ரெண்டாக எடுத்து அதை ரெண்டாக மடித்து நாலு நூல் வருங்க. நாலு மூ நாலு நூலையும் வச்சு நம்ம முடிச்சு போட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு நூலாக கோத்தோம்னா அதை ரெண்டாக மடித்தோம்னா நாலு நூல் வருங்க. லாஸ்ட்டில் முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டுட்டு பார்த்திங்கன்னா எந்த இடத்துல நம்மளுக்கு கொக்கி தேவை அப்படிங்கிறதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம கற்றுக்கிறப்போ ஒரு ப்ளவுஸை வந்து வேஸ்ட்டு பண்ணாதான் இந்த மாதிரி விட்டு துணியில் தைச்சி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். நீட்டாக வருங்க. நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி செய்யுங்க, நீட்டாக வருங்க. இப்போ நம்ம அதை மார்க் வரைஞ்சிக்கிட்டோங்க. வரைஞ்சிக்கிட்டு கொக்கி பி கொக்கி எடுத்து அந்த மார்க் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து கீழே வந்து ஆள்காட்டி விரல்லையும் மேலே வந்து இந்த கட்டை விரல்லையும் போ அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அந்த கொக்கியில் வளைவு வருது இல்லைங்களா, அது வந்து நல்லா டைட்டாக நம்ம பிடிச்சிக்கிட்டு நம்ம அந்த வளைவு வர இடத்துல நாலு இது ஊசி குத்தி எடுத்து இந்த முடி முடிச்ச மாதிரி போட்டிங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக நிற்குங்க. ப்ளவுஸே கிழிஞ்சாலும் கொக்கிக்கு எதுவுமே ஆகாதுங்க. இதே மாதிரி நம்ம சுத்த அந்த வளைவு வர இடத்துல நம்ம அந்த மாதிரி தாங்க போடணும். இப்போ நம்ம மடக்கிட்டு இந்த சைடும் ஒரு நாலு இது போட்டு ஊசியில் இருக்க நூலை எடுத்து சுற்றி விடணுங்க மேலே. அப்போ தான் உங்களுக்கு வந்து முடிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இதில் பாருங்கள், முடிச்சு வந்து வெளியவும் தெரியக்கூடாதுங்க. ப்ளவுஸில் நம்ம ஊக்கி தைக்கிறப்போ கொக்கி தைச்சிருக்கோங்கிறது வெளியே தெரியக்கூடாதுங்க. அதே மாதிரி மேலே பார்த்திங்கன்னா மேலேருந்து நம்ம எடுத்து நம்ம அதை முடிச்சு மாதிரி போட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள் நான் எப்படி போடுறேன்ட்டு. இந்த கையில் வந்து நம்ம ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. வெளியே நம்மளுக்கு வந்து ஊசி வந்து வெளியே வந்து படாதுங்க. தையலுமே பார்த்திங்கன்னா வெளியே தெரியாதுங்க. இது நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுனால கலர் நூல் போட்டிருக்கேங்க. நீங்கள் இதை ப்ளவுஸில் தைக்கிறப்ப அந்த ப்ளவுஸுக்கு என்ன கலரோ அந்த நூலே போட்டு தைச்சிங்கன்னா கூட வெளியே தெரியாதுங்க, நீட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு கொக்கி தைச்சி முடிச்சாச்சு. அடுத்து மூணு கொக்கி நம்ம தைக்கணுங்க. இப்போ பாருங்கள், க்ளோஸரில் வச்சு ஒரு இன்னொரு கொக்கி தைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆள்காட்டி விரல்லையும் பெரு விரல்லையும் கொக்கியை பிடிச்சிக்கலாங்க. கொக்கியை பிடிச்சிட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அந்த வளைவு வரும் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு ஓட்டைக்கும் நாலு நாலு முடிச்சு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு ப்ளவுஸ் நம்மளுக்கு ஃபினிஷிங் பண்ணுறப்போ வந்து ஒவ்வொரு இதுக்கும் நாலு நாலு முடிச்சு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க ஒரு ப்ளவுஸுக்கு.
அதே மாதிரி நம்ம மேலே அந்த பாருங்கள், இப்போ மாட்டுறது அந்த கொக்கி மாட்டுற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் நாலு இது நம்ம இந்த மாதிரியே கு அந்த ரைட் சைடில் குத்தி லெஃப்ட் சைடில் நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, அதையும் பார்த்திங்கன்னா நாலு டைம் அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு இதுலேயும் நாலு நாலு டைம் பண்ணிங்கன்னா கொக்கி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்குங்க. பாருங்கள், இது நாலு இது கோத்தாச்சு. அடுத்தது அப்படியே திருப்பி நம்ம இன்னொரு இதில் நம்ம ரெண்டு இது தானுங்களே போட்டிருந்தோம், மறுபடியும் அதுலேயே நம்ம வந்து ஜாயிண்ட் ஆகிக்கலாங்க. ஜாயிண்ட் ஆகி நாட்டு ரெண்டு நாட்டு போட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. முடிக்கிறப்ப நீங்கள் ரெண்டு இது நீங்கள் ஜாயின் பண்ணி ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா அது நூல் எதுவுமே பிஞ்சு வராதுங்க, நல்லா டைட்டாகவும் இருக்கும். கொக்கி பாருங்கள், கொக்கி பி அஞ்சு இதுவும் தச்சு முடிச்சாச்சு. ஃபினிஷிங்கும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கட்டுறப்போ ஃபினிஷிங் கொக்கி கட்டுற ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம அந்த கொக்கி தைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம வந்து கொக்கிக்கு வந்து நாட்டு கட்டுவோம் இல்லைங்களா, கயிறு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த இது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுலேயுமே பாருங்கள், கொக்கி வந்து நம்மளுக்கு எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம அதை நம்ம நூல் கட்டிக்கலாங்க. இல்லை நூல் கட்டுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல குத்துறோமோ அந்த இடத்துலையே மறுபடியும் குத்தணுங்க. அப்போ தான் பேக் சைடு வந்து நம்மளுக்கு நூல் இருக்கிற மாதிரி தெரியாதுங்க. இப்போ நம்ம எந்த இடத்துல குத்துறோமோ திரும்ப நம்ம வெளியே எடுக்கிறப்பையும் அதே இடத்துலையே நம்ம குத்தி நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு நாலு நாட் போட்டுக்கோங்க. நாலு நாட்டு போட்டுட்டு பாருங்கள், நான் எந்த இடத்துல நம்ம ஊசி குத்துறோமோ அதே இடத்துலையே தான் நம்ம மறுபடியும் குத்தணுங்க. அது மாதிரி நாலு இது போட்டிங்கன்னா நல்லா ட டைட்டாக இருக்குங்க. பாருங்கள், எந்த இடத்துலையுமே அந்த இது மாட்டாது. ஊசியை குத்தி மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி நம்ம இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த நாட்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள் எப்படி கட்டுறோன்ட்டு. அந்த ஊசி நம்ம அப்பப்போ வந்து அந்த துணியில் படாத அந்த நூலில் மட்டும் நம்ம நூலை விட்டு மட்டும் நம்ம வெளியே வந்து நம்ம நாட் போட்டுக்கலாங்க. அப்பப்போ அதை நம்ம செக் பண்ணிக்கலாம், அது எப்படி துணியில் மாட்டியிருக்கா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாங்க. இப்போ ப்ளவுஸில் வந்து நம்ம கொக்கி தைச்சி தரோம், எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து விபிஸ் அடிச்சிருக்கோம், எக்ஸ்ட்ரா வந்து நம்ம நூல் கேட்டாங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் தைக்கணுங்க. நம்ம இந்த மாதிரி தைச்சோம்னா வெளியே மட்டும் நம்மளுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்குங்க. அது ஒரு டிசைன் மாதிரியே நல்லா அழகாக இருக்குங்க நாட்டு போடுறது. அந்த நூலை நம்ம கீழே இருக்க அந்த துணியில் இருக்க நூலை வந்து கீழே விட்டுட்டு ஊசியை குத்தி அதுக்கப்புறம் ஊசியில் இருக்கிற நூலை மட்டும்தாங்க நம்ம எடுத்து சுற்றணும். இது பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு. மறுபடியும் நம்ம ஊசி வெளியே எடுத்துகிட்டு உள்ளார உள் பக்கமாக நாட் போட்டோம்னா வெளியும் ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க, உள்ளேயுமே ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்குங்க. நம்ம உள்ளே திருப்புறப்ப நம்ம நாட் போட்டு நம்ம கொஞ்சம் டைட் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரியே அந்த நாலு இதுவும் பாருங்கள், இப்போ ஒரு இதில் நம்ம கட்டிட்டோங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்துருங்க, நீட்டாக வந்துடும். பாருங்கள், ஒரு சைடு வந்து நீட்டாக கட்டியாச்சு. அதே மாதிரி நம்ம இன்னொரு இன்னொரு இதுவும் கட்டி காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ ஊசி எந்த இடத்துல குத்துறோமோ அந்த இடத்துலையே தான் நம்ம வெளியே எடுக்கிறது எடுக்கணுங்க. அப்போ தான் வந்து முன்னாடி பின்னாடி ஒரே மாதிரி இருக்குங்க.
இதுலேயுமே பார்த்திங்கன்னா குத்துறப்போ வந்து நாலு இது நம்ம எப்பயுமே நாலு நாட்டு போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸே கிழிஞ்சாலும் இது கிழிஞ்சி வராதுங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க. புதுசாக தைக்கிறவங்க இந்த மாதிரி தைச்சி பழவுங்க. ப்ளவுஸுத்தில் ப்ளவுஸில் தைச்சினோம்னா ப்ளவுஸு நம்மளுக்கு கட்ட தெரியல அப்படின்னா வீணாயிருங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு வே வேஸ்ட்டு கிளாத்தில் எடுத்து நம்ம கட்டினோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குங்க. நம்ம பழகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், கை விரல்ல இருக்குல்ல, நாள் காட்டி விரல்ல நம்ம மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம எப்போ கட்டினாலுமே அந்த இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. இல்லைன்னா துணியோட ஒன்றா நம்ம ஊசி மாட்டிக்கும். அப்புறம் நம்ம கொக்கி மாட்டுறப்ப மாட்ட முடியாதுங்க. அப்பப்போ பார்த்துட்டு ஊசியில் இருக்க நூலை எடுத்து சுற்றி சுற்றி விட்டு நம்ம நாட் போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்க புதுசாக ஒரு டைலரிங் கிளாஸ் கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஊசியை நம்ம வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க உள் சைடாக பார்த்து தாங்க நம்ம நாட் போடணும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம நாலு இதையும் நம்ம கட்டிக்கலாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.